இன்று நாங்கள் ஒரு அம்மா ஒருவருக்கு பொன்னாடை போட்டு கௌரவித்து கதிரையிலே அமர்த்தி வைத்திருக்கின்றோம். கதிரவன் உறவுகள் ஏன் என்று யோசிக்கலாம். வெற்றி மீடியா இணையதளம் உதவும் கரங்கள் நிறுவன தலைவர் கதிரவன் இணைந்த வகையிலே மகளவட்டுவான் கிராமத்திலே நாங்கள் இன்று வந்திருக்கின்றோம். இங்கு இன்றைய நாள் அன்னையர் தினம். இந்த அன்னையர் தினத்திலே மிக மிக முக்கியமான எங்கள் மண்ணினுடைய சொத்து ஒரு வீர பெண்மணி. கணவனின் பேரும் வீரக்குட்டி, அம்மாவின் பேர் ஆத்தப்பிள்ளை, வயது எண்பத்தி மூன்று. இதெல்லாம் ஏன் சொல்கின்றேன் என்று யோசிக்கிறீர்களா? ஏன் இதெல்லாம் சொல்லி வராரு என்று? என்னண்டா, இந்த அம்மா பெற்ற பிள்ளைகள் பதினாறு, பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்கின்றது போல அம்மா பதினாறு பிள்ளைகளை பெற்றிருக்கா. அதற்காக அன்னையர் தினத்திலே பதினாறு பிள்ளை பெற்று முப்பத்தைந்துக்கு மேற்பட்ட பேர பிள்ளைகளோடு ஒரு வீர பெண்மணியாக இந்த மண்ணுக்கும் உதவிய ஒரு பெண்மணியாக வாழுகின்ற ஆத்த பிள்ளை அம்மாவை நாங்கள் மூன்று அமைப்புகள் இணைந்த வகையிலே பொன்னாடை போர்த்தி சின்ன சின்ன பரிசு பொதிகள் கொடுத்து அவரை கௌரவப்படுத்தியிருக்கின்றோம். அனைத்து அன்னையர்களுக்கும் எங்களுடைய அன்னையர் தின வாழ்த்துக்கள். எங்களுடைய அம்மாமார்கள் நீங்களும் பதினாறு செல்வங்களும் பெற்று, பதினாறு பேர் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், முடியாது. இவ்வாறான வீர வீர பெண்மணிகள் தான் முடியும். பதினாறு பெற்றெடுக்காட்டியும் ஒரு மாதிரியா பெற்றெடுத்து பதினாறு செல்வங்களும் பெற்று என்ன தந்திருக்கிறீர்கள்? உங்களுக்கு ஐடியா இருக்கு தெரியாது.
கஷ்டம்.
ஆக எங்களுடைய மக்களுக்காக, எங்களுடைய அந்த வளர்ச்சிக்காக, அம்மாவினுடைய இந்த சாதனைக்காக நாங்கள் அவரை மிக மிக மகிழ்வாக கௌரவப்படுத்தியிருக்கின்றோம். அனைவருக்கும் வெற்றி மீடியா கதிரவன் உதவும் கரங்கள் சார்பாக நன்றிகளை கூறி விடைபெறுகின்றோம். நன்றி அம்மா. ஆ சரி.
நன்றி அம்மா.